Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் பற்றி ஒரு நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ ஏற்கனவே ரிலீஸ் ஆன விடாமுயற்சி படத்தோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை விட மிகப்பெரிய அளவில் ஒரு கலெக்ஷன் பண்ணியிருக்கு ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன். தென் வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸோட அட்டென்ஷன் அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு பயங்கரமான ப்ராடக்ட்டாக ஆதிக்க ரவிச்சந்திரன் ரெடி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தியேட்டர்ஸில் வந்து அந்த செலிப்ரேஷன் அப்படின்றது வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. 100% வந்து இது தியேட்டர் மெட்டீரியல் தான். படம் வந்து தியேட்டரில் கொண்டாட வேண்டிய ஒரு படம். இந்த பைரசிக்கெல்லாம் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கைஸ், என்னத்தையும் வந்து ஹெச்டி பிரிண்டராக லீக் ஆனாலுமே ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக தியேட்டரில் பண்ணால் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த மியூசிக், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே தரமாக இருக்குது. ஸோ தியேட்டர் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும் guys. So first day box office கலெக்ஷனை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பராக தான் எதிர்பார்த்துட்டு வரோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அந்த நம்பர்ஸ் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸே அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. வேர்ல்டு வைடு கிராஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து கொடுத்துருக்கு. தென் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் சுப்பிரமணியமும் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இந்த ரெவன்யூ ஷேர் அப்படின்றது ஒரு ஹெவியான ரெவன்யூ ஷேர் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது நம்ம குட் பேட் அக்லி படம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம மைத்ரி சைட்லேருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் வந்து இன்னும் குட் பேட் அக்லி படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தியேட்டரில் பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம குட் பேட் அக்லி படத்தில் ஏகேயோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அடிச்சு நொறுக்கி இருந்தார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹியூஜ் லெவலில் ரெக்கார்ட் பண்ண போது இதுதான் ஒரு உண்மையான விஷயம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.